manipay Maruthadi Vinayagar ஆலய ராஜகோபுர கும்பாசம் வந்து இரவு நேரம் பாருங்க. அந்த கோபுரம் வந்து அவ்வளோ அழகா இருக்கு, லைட் எல்லாம் போட்டு. இந்த பகுதி பாருங்க, இதில் பூட் சிட்டியல் வேறு ஃபார்மசியல் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. தற்சமயம் தான் இந்த சிலை வச்சவ துவார பாலகர்னு சொல்லி கோபுரத்துக்கு கீழே வச்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டு சிலை இருக்கு, அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க இதில். உறவுகளே வணக்கம். நாங்கள் இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் சொன்னால், யாழ்ப்பாணம் மானிப்பாய் டவுனைத்தான் வந்து இன்றைய தினம் பார்க்க போகிறோம். நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் manipay மருதடி விநாயகர் ஆலய ராஜகோபுர கும்பாசம் வந்து காலை பொழுதில் ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுதில் வந்து நடக்க இருக்கின்றது. அந்த கும்பாசம் வந்து என்னுடைய காணொலியை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் வந்து manipay வந்து டவுன் ஏரியா வந்து எப்படி இருக்குது, மருதடி விநாயகர் ஆலய வந்து ராஜ கோபுரம் வந்து கட்டமைப்பு எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். மற்ற உங்களுடைய இடங்களை வந்து நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் Nishanthan View YouTube சேனலில் வந்து கமெண்ட் பண்ணீங்க சொன்னால், ஏதாவது ஒரு காணொலியில் கமெண்ட் பண்ணீங்க சொன்னால் அந்த இடத்தை வந்து நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இப்போ வாங்க வீடியோவை பார்க்கலாம். Nishanthan View YouTube சேனலில் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. வாங்க இந்த காணொலிக்குள்ளே போவோம். யாழ்ப்பாணம் மருதடி ஆலயத்திலிருந்து சுமல சந்தை மட்டும் போக போகிறோம்.
இது manipay ரவுண்டா போர்ட். இது வந்து manipay லேடிஸ் காலேஜ். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் manipay மகளிர் கல்லூரி. இதில் வர சந்தி வந்து manipay ஆலடி சந்தி. இதை வந்து ரவுண்டாக போட்டுறதுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து அந்தோனியா கோயில். இது manipay சந்தை. இந்த லாஜிக்ஸ் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் manipay மருதடி ஆலயத்துக்கு வந்து நாங்கள் ஒரு சுற்றி சுற்றி வந்து வந்து விட்டோம். நாளைக்கு நம்ம காலையில் பிரம்மாண்டம் வாசம் பார்க்க இருக்கின்றோம்.
முன்னோர்கள் கல்லூரி manipay. யாழ்ப்பாணம் போகணும்னு சொன்னால் 8 கிலோமீட்டர், காரைநகர் வந்து 19 கிலோமீட்டர். நீங்கள் இதில் நேராக போனீங்கன்னு சொன்னால் காரைநகருக்கு போகலாம். நான் இன்றைக்கி manipay தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அபவுட் ஒன்று இருக்குது. manipay மருதடி விநாயகர் ஆலயம். இதில் பாருங்க, இந்த மரத்துக்குள்ள இதெல்லாம் கூடுதலாக வந்து கும்பிட்றவ மருதடி பிள்ளையார் கோயில் பாருங்க. ஒரு பிள்ளையார்ட்ட சிலை ஒன்று இருக்கு, பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. நாளைய தினம் பிரம்மாண்டமான ஒரு கும்பாசம் நடைபெற இருக்கின்றது. ராஜகோபுரம் பாருங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு வடிவாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு அழகான ஒரு கோபுரம், மருதடியான் கோபுரம். நாளைய தினம் காலை பொழுதில் வந்து பிரம்மாண்டமான ஒரு கும்பாசம் நடைபெற இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு Nishanthan Viewவில் பார்க்கலாம்.
பாருங்க, நாளைய தினம் கும்பாசம் நடைபெற போகுது. இந்த ரோட்டெல்லாம் வந்து லைட் போட்டி பாருங்க எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி இரவும் பார்க்க போகிறோம். இப்போ வந்து கிரியை நடைபெற்று கொண்டிருக்கு இந்த நேரத்தில் பாப்போம். இரவு நேரம் பாருங்க, இந்த கோபுரம் வந்து அவ்வளோ அழகா இருக்கு, லைட் எல்லாம் போட்டு. மருதடியாக நாளைய தினம் வந்து பிரமாண்டமான கும்பாசகம் காண இருக்கிறது. இப்போ நான் இரவு நேரம் வந்து இந்த கோபுரம் அழகை காட்டுவோம் தான் வந்து நான் சில பேர் ஏங்கி கொண்டு பின்ன வெளிநாடு இந்த கோபுரத்தை பார்க்கணும் என்றெல்லாம் சொல்லி இப்போதான் வந்து இந்த கோபுரம் இந்த நூல் எல்லாமே வந்து இப்போதான் போட்டவை கிரியைகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
కవచం బృంగ సంగాతం నళినీచ వరదాభయం స్వతంత్ర శక్తి సంయుక్తం భావయేత్ భయనాశనం. ఓం హైం కవచాయ నమః ధ్యాయామి ఆవాహయామి. పశ్చిమే ఓం సహస్రాయ నమః ధ్యానం దంశనం పింగ సపనాద్యం బాలా దంశనం పింగ సపనాద్యం జగత్కేశం దయానసం శక్తిశూలక పత్నీనం మంత్రం శస్త్రదూరగ్రం ఓం దహ అస్త్రాయ నమః భూత్య ఆగుమిత్రయం సునే ఓం దహ అస్త్రాయ స్వాహ. ఓం
தற்சமயம் தான் இந்த சிலை வச்சவ துவார பாலகர்னு சொல்லி கோபுரத்துக்கு கீழே வச்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டு சிலை இருக்குது, அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரெண்டு சிலை இருக்குது. இது வந்து பழைய ஆதி காலத்தில் வந்து இவேற்றை தான் இந்த கோயில் துறப்பு வந்து கொடுத்துட்டு போகிற மாதிரி ஒரு ஐதீகம் எல்லாம் இருந்தது. இப்போ வந்து நாட்டில் நடக்கிற பிரச்சனை காரணமாக எல்லாம் வந்து துறப்பு வந்து வீட்டை கொண்டு போகிற அளவு பாருங்க. அது அந்த இது வந்து இப்போ தான் சற்சமயம் இந்த ரெண்டு சிலையும் வந்து வச்சிருக்குது. அதுவும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதில் வந்து காகில்ஸ் பூட் சிட்டி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூட் சிட்டி மாதிரி அது பீஸா கட் அந்த சந்தையடி இந்த பகுதி பாருங்க. இதில் பூட் சிட்டிகள் வேறு ஃபார்மசிகள் எல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இந்த manipay வந்து இரவு நேரத்தில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மானிப்பாயில் ஒரு குறிப்பிட்ட போன வருஷம் அப்படி ஒரு மால் ஒன்று திறந்தவை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குங்க. இதில் வாரது வந்து அடுத்தது வந்து ஆலடி சந்தி. இது வந்து அந்தோனியா கோயில்.